maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள kanni rasiக்காரர்களே. இந்த october மாதம் கிரகங்களின் நிலைமை உங்களுக்கு கொஞ்சம் சவால்களையும் அதே சமயம் பல்வேறு துறைகளில் நல்ல பலன்களையும் தரப்போகிறது. ஒவ்வொரு கிரகமும் எங்கிருக்கிறது, அது உங்களின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை நிதானமாக விளக்கப் போகிறேன். முதல்ல சூரியன். october பதினேழு வரை சூரியன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம், ஆளுமை, நம்பிக்கை ஆகியவற்றில் உயர்வு. october பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் இரண்டாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது குடும்பம், பேச்சு, வருவாய், சேமிப்பு ஆகியவற்றில் ஒரு அளவுக்கு நன்மை தரும். ஆனால் சூரியன் அங்கு பலவீனமாக இருப்பதால் பேச்சில் எச்சரிக்கை அவசியம். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் october இருபத்தி ஏழு வரை உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப விவகாரங்கள், பேச்சு மற்றும் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று அழுத்தம் தரலாம். october இருபத்தி ஏழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் மூன்றாவது வீட்டுக்குச் செல்கிறார். தன்னம்பிக்கை, முயற்சி, சிறிய பயணங்கள், புதிய திட்டங்கள் ஆகியவற்றுக்கு வலு கொடுப்பார். கோபத்தை கட்டுப்படுத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது புதன். புதன் உங்கள் ஆதித்ய கிரகம். october மூன்று வரை அவர் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் பேச்சு, ஆளுமை, தொடர்புகள் ஆகியவற்றில் நன்மை கிடைக்கும். october மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை புதன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் பேச்சு, சேமிப்பு, குடும்ப விஷயங்களில் சிறிய முன்னேற்றம் தருவார். october இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் உங்கள் மூன்றாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது முயற்சிகள், சிறிய பயணங்கள், சகோதரர் உறவுகள் ஆகியவற்றுக்கு நன்மை. அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பதால் மறைமுக நன்மைகள், ஆழ்ந்த அறிவு, ஆன்மீக ஆர்வம் ஆகியவற்றை தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் ஒன்பதாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது பாக்கியம், உயர்கல்வி, வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றில் முன்னேற்றம் தரும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் october ஒன்பது வரை உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு. october ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டுக்குச் செல்கிறார். உங்கள் கவர்ச்சி, ஆளுமை, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றில் முன்னேற்றம் தருவார். ஆனால் அவர் பலவீனமாக இருப்பதால் மிகுதியான செலவை தவிர்க்கவும். அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் ஏழாவது வீட்டில் துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம் போன்றவற்றில் மெதுவான ஆனால் நிலையான பலன்கள் கிடைக்கும். தாமதமாக இருந்தாலும் உறுதியான முன்னேற்றம் தருவார்.
அடுத்தது ராகு மற்றும் கேது. ராகு கும்பத்தில் உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் வேலை, ஆரோக்கியம், சேவை துறையில் சிறந்த பலன்கள் தருவார். எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்பு. கேது சிம்மத்தில் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் ஆன்மீக ஆர்வம், கனவு போன்றவை அதிகரிக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். தியானம், யோகம் மூலம் மனநிலையை சமநிலைப்படுத்துங்கள். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, புதனுக்காக புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அல்லது பச்சை தானியங்களை வழங்கலாம். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி ஹனுமான் ஆலயத்தில் பிரார்த்தனை செய்யலாம். இவை கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நல்ல பலன்களை உயர்த்தும். kanni அன்பர்களுக்கு இந்த october மாதம் உங்களுக்கு வேலை, கல்வி, ஆரோக்கியம், ஆன்மீகம் ஆகிய துறைகளில் கலவையான விளைவுகளை தரும். பொறுமையுடனும் பக்தியுடனும் நடந்தால் இந்த மாதம் சராசரியை விட சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல எண்ணங்களுடன் செயற்படுங்கள். கிரகங்களின் அனுகூலம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு என் நல்வாழ்த்துகள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.